நீங்க நீங்கள் சொன்ன மாதிரி லக்னத்தில் சனி சனி தோஷம் ஏழரை பாத சனி கண்டக சனி எது நடந்தாலும் சரி சனியை பார்த்து பயப்படுவேனா சனி சனி ஈஸ்வர பட்டம் பெற்றவர் அவர் நிறைய பணத்தை கொடுக்கக்கூடியவர் நிறைய தொழிலை கொடுக்கக்கூடியவர் நம்ம வாழ்க்கையில பெரிய சிறப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கறத எல்லாருமே புரிஞ்சுக்கணும் சனியை பார்த்து பயப்படக்கூடாது இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் செகண்ட் வந்து இந்த மாதிரி பாதிப்பு இருந்துட்டு தான் இருக்கு கிரகத்தின் அடிப்படையில எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களா அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி இல்ல எளிமையானவர்களா இருந்தாலும் சரி ஏழ்ற சனி நடந்தாலும் சரி எந்த தோஷம் நடந்தாலும் அன்னைக்கு அவங்கவுங்க பயன்படுத்துற டாய்லெட் உங்க டாய்லெட்டை நீங்க தான் கழுவணும் விடுதலை சனியில இருந்து உங்களுக்கு விடுதலை ஏன்னா அத டாய்லெட் அப்படின்னா சனி சுத்தம் பண்றது அப்படின்னா சந்திரன் அப்ப அந்த இடத்த வந்து நம்ம வந்து நம்ம வந்து சுத்தமா அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து வாசனை அப்படிங்கிறது வந்து நம்ம சுக்ரான்னு சொல்றோம் அந்த மாதிரி உங்க நீங்க பயன்படுத்தக்கூடிய டாய்லெட்டை நீங்க வந்து கழிவறையை நீங்க வந்து கிளீன் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து நீட்டாக வச்சுக்கணும் அதில் தேவையில்லாத பொருட்களும் நிறைய களைச்சி போட்டு வைக்கக்கூடாது கூடாது சோப்பு கூட கரெக்டாக பாக்ஸ் வச்சு சோப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் க குளிச்சுட்டு அப்படியே நுறையோட தூக்கிட்டு போயிட்டு வரும் அந்த மாதிரி இடத்துல நிச்சயமா இந்த பிரச்சனை இருக்கும் இந்த சோப்பு வந்து நல்லா கழுவிட்டு ஒரு பாக்ஸ் வச்சு பொறுப்பா பாக்ஸ் நல்லா சுத்தமாக இருக்கணும் டாய்லெட்டை கழுவிட்டு நல்ல வாசனை உள்ள கற்பூரம் இந்த மாதிரி எல்லாம் வைக்கணும் ஒரு பத்தி ஏற்றி வைக்கிறது ரொம்ப சிறப்பு சனி என்ன பண்றன்னு பார்த்தலாம் இது வந்து சனிக்கிழமை குறிப்பா அது கோரையில பண்ணிட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும் இது இது வந்து கட்சி காரண கட்சி பொறுத்து சொல்லல இதுக்கு உதாரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிரதமருக்கு ஏழரை சனில தான் பிஎம் ஆனாரு அவர் வந்து ஸ்வச் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுவதும் டாய்லெட் கட்டி கொடுத்தாரு எதுக்காக இது இந்த அடிப்படையில தான் அவ்வளவு பெரிய ஆளுங்க அவங்க வந்து இது மாதிரி விஷயங்களை ஜோதிடத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கு நாட்டுல உள்ள பெரிய தலைவர்கள் எல்லாருமே எல்லாருமே சரி நடிகர் நடிகைகளையும் பெரிய ஆளுங்க எல்லாருமே ஆமா இதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க அப்ப எளிய மக்களான நாம இந்த ஒரு சின்ன டிப்ஸ நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா விஸ்வரூப வெற்றி சனியோட பாதிப்பு குறையறத எல்லாருமே கண்கூடா பார்க்க முடியும் எளிமையானது நம்ம நம்மளோட சேனல்ல வந்து நம்ம ரொம்ப எளிமையானது பொருள் செலவு இல்லாத நிறைய விஷயங்கள் தேவையில்லை கலக்கியர் சித்தர் வழிபாடு பண்ணுங்க சித்தர் வழிபாட்டுக்கு உங்க வீட்லயே இருந்தபடி பண்ணுங்க செலவு இல்லாம இந்த பாத்ரூம் கழுவுறதுக்கு என்ன செலவாக போகுது இதான் நீங்க டெய்லியே கழுவுறது ரொம்ப சிறப்பு வாய்ப்பு இல்லைன்னா சனிக்கிழமை சனி வரையில உங்களோட டாய்லெட்டை நீங்களே சுத்தம் பண்ணுங்க எப்படி இருக்கு மாற்றங்களை கமெண்ட்ல சொல்லுங்க நன்றி வாழ்த்துக்கள் நன்றி